அந்த அம்மா இங்க பக்கத்துல ஒன்றும் இல்லையே.
இல்ல.
தெய்வம் தந்த தெய்வமா என் மனைவியை நான் நினைக்கிறேன்.
ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன்னு தெரிஞ்சுக்கலாமானாக்கா, அந்த அம்மாவுக்கு நான் நல்லா இருக்கணும், நான் சந்தோஷமா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. பிழைக்க தெரியாதவங்க பேரம்பத்தியோட சந்தோஷமா இருக்கலாம். அதை விட்டுட்டு நான் எங்க போறேன்னு அந்த இடத்துக்கெல்லாம் சட்டி பானையை தூக்கிட்டு வந்து மனைவியா இல்லை சமயக்காரியா இருக்கிறாங்க வாழ்க்கை.
நீங்க எந்த ஊர் போனாலும் வருவாங்க.
ஆமாங்க, நான் ஒரு தமாஷா ஒரு விஷயம் சொல்வேன். இந்துக்களுக்கு ஏழு ஜென்மம் இருக்குதுன்னு சொல்றாங்க. அது உண்மையா இருந்தா நான் ஆறு ஜென்மம் செஞ்ச புண்ணியத்தால நீ எனக்கு கிடைச்சிருக்கிற, அதே சமயத்துல நீ ஆறு ஜென்மம் செஞ்ச பாபத்தால நான் உனக்கு கிடைச்சிருக்கேன்னு சொல்லுவேன். புரியல? நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன். எந்த இதை பத்தி நான் சிந்தனை பண்றது கிடையாது. நான் வந்து ஒரு அசிங்கமான வெஜிடேரியன். அது இலை புல்லு தான் என்னுடைய மெயின் ஆகாரம். என்ன இலை புல்லு, அதாவது வெள்ளை புல்லு சாப்பிட மாட்டேன், பட்டை.
இலை புல்லு.